தீபாவளி பரிசா வந்த வி*வாகரத்து நோட்டீஸ், சின்ன மருமகள் நடிகை ஸ்வேதாவினுடைய கணவர் உடைத்த ரகசியம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தீபாவளி பரிசா தன்னுடைய கணவருக்கு வி*வாகரத்து நோட்டீஸ் அனுப்புன சின்ன மருமகள் சீரியல் நடிகை ஸ்வேதாவினுடைய ஆக்ஷன் குறித்து இப்போது அவங்களுடைய கணவர் ஆதி பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறார். ஆக்சுவலாக சின்ன மருமகள் சீரியல் ஸ்வேதா பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதலனை திருமணம் செஞ்சுக்கிட்டு வெளி உலகிற்கு காட்டாமல் ரகசியமாக குடும்பம் நடத்திட்டு வந்திருக்கிறாங்க. ஆனாலும் சில பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா நடிகை ஸ்வேதா தன்னுடைய வாழ்க்கை குறித்து பேசும்போது, ரெண்டு வருஷமாக காதலிக்கிறேன், வீட்டில் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு ஷூட் முடிஞ்சால் கூட்டிகிட்டு போகிறது, மிட் நைட்டில் பிக்கப் பண்ணுறது எல்லாமே அவர் தான், சீரியல் எபிசோடுகளை எனக்கு முன்னாடியே அவர் பார்த்துடுவார், இந்த மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸில் கூட சொல்லியிருப்பாங்க. இதுக்கிடையில் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய கணவரை விட்டு அம்மா வீட்டுக்கு போன ஸ்வேதா கடந்த மூணு மாதங்களாக வீட்டுக்கே வரலை. பல வழிகளில் ஸ்வேதாவை அணுகுன கணவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிரபல யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இருந்தப்பவும் சண்டை முடிகிறது போல இல்லாமல் நாளுக்கு நாள் சீரியலை போலவே இந்த இவங்களுடைய சண்டைகளும் பார்த்தீங்கன்னா வளர்ந்துக்கிட்டே தான் போயிட்டு இருந்திருக்குது. இந்த நிலையில இன்னும் ரெண்டே நாட்கள்ல தீபாவளி பண்டிகை வர இருக்குது. அதுக்கு பரிசு கொடுக்கிற விதமா ஸ்வேதா தன்னுடைய காதலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்த கணவருக்கு வி*வாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதுல அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டு தன்னை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா மாசம் மாசம் தனக்கு ஐம்பதாயிரம் ரூபாயை ஜீவானாம்சமாகவும் கேட்டிருக்கிறாங்க ஸ்வேதா. இதுக்கு பதில் கொடுத்த அந்த கணவர் ஆதி, எனக்கு அவங்களுடைய அவங்களோட வாழ்கிறதுக்கு விருப்பம், அவளுக்கான எல்லாத்தையுமே நான் மாற்றிக்கிறேன், நான் வி*வாகரத்து தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போது ஸ்வேதாவினுடைய கணவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுற அந்த ஆதி அப்படிங்கிற நபர் பேசின வீடியோ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகுது. சின்ன மருமகள் சீரியல் மூலியமாக பட்டி தொட்டி எல்லாமே அவங்களுடைய வீட்டு பிள்ளையாக இருக்கிற ஸ்வேதா இதுக்கு என்ன பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக சின்னத்திரை ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.